மாணவர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் வணக்கங்கள். Mozhitham வலையொலி தளத்தின் மூலமாக இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் இனிய வணக்கங்களை முதலிலே தெரிவித்துக் கொண்டு, பிள்ளைகளே, மிக விரைவாக கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு முகம் கொடுக்க இருக்கின்ற அன்பு மாணவர்களுக்கான காணொளியாகத்தான் இது இருக்க போகிறது. அதிலும் குறிப்பாக சமய பாடத்திலே, சைவ சமய பாடத்திலே நீங்கள் என்னென்ன பகுதிகளை இனி அதிகம் கூட கூட கவனம் செலுத்தி படிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த பகுதியின் மூலமாக நான் பார்க்க இருக்கின்றேன். பிள்ளைகளே, ஒரு விடயத்தை நான் ஆரம்பத்திலே குறிப்பிடலாம் என எண்ணுகின்றேன். தரம் 10, தரம் 11 புத்தகங்களை நீங்கள் முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால்தான் அது உங்களுடைய உயர் புள்ளிக்கு வழிகாட்டும். இது ஒரு துணையாகத்தான் என்னுடைய இந்த காணொளியிலே நான் குறிப்பிடுகின்ற விடயங்கள் இருக்க போகிறது. இது உண்மையிலே ஒரு பகுப்பாய்வு தான். ஆகவே இதிலே சொல்லப்படுகின்ற விடயங்களை நீங்கள் அதிகம் கவனம் செலுத்தி படிக்கின்ற அதே வேளை புத்தகத்திலே இருக்கின்ற முழுமையான எல்லா பாடங்கள், எல்லா தேவாரங்களையும் கற்று அதன் பிற்பாடு இதை அதிகம் கவனம் செலுத்தி படித்தால் அது நிச்சயம் ஏத்தர சித்தியை பெறுவதற்கு ஏதுவாக இருக்கும். அண்மை காலத்திலே கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையிலே சைவ சமய பாடத்திலே ஏத்தர சித்தியை எடுக்கின்ற வீதம் என்பது சில வேளைகளில் குறைவடைந்து செல்கிறதோ என்கின்ற ஏக்கம் இருக்கிறது. நாங்கள் சிறுவர்களாக படித்த காலத்திலே சைவ சமய பாடத்திலே நாங்கள் இலகுவாக ஏத்தர சித்தியை எடுப்போம். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான மாணவர்கள் எடுத்தாலும் சிலர் அதற்கு இடர்படுகிறார்கள். எனவே அதை சரி செய்வதற்கான ஒரு உதவியாக அல்லது ஒரு முயற்சியாகத்தான் இது இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே எல்லாம் நன்றாக அமைய வேண்டும் என்று முதலிலே எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து, அதற்கு மேலாலே விநாயக பெருமானை மனம் மொழிமைகளால் வணங்கி துதித்து, பிள்ளைகளை தேவாரம் என்ற பகுதிக்குள்ளே நீங்கள் என்னென்ன விடயங்களை கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நான் முதலிலே தெரிவித்துக் கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். முதலாவது தன்னழி வெண்குடை வேந்தன், அதே போல நாமார்க்கும் குடியல்லான், அதே போல அந்த நாளனுள், அதே போல பால் நினை தூட்டும், அதே போல விநாயகனே வெவ்வினியை வேறிருக்க வல்லான், அதே போல கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை, அதே போல யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, அதே போல மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி, அதே போல சிந்திக்கிலேன், அதே போல உண்ணும் சோறும், அதே போல தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா. இவ்வளவு பகுதிகளையும் பிள்ளைகள் நீங்கள் தேவாரம் என்ற பகுதிக்குள்ளே அதிகம் கவனம் செலுத்துங்கள். அதே போல பாடப்பரப்புகளிலே நீங்கள் அதிகம் கவனம் செலுத்தி கற்க வேண்டிய பகுதிகள் திருநாவுக்கரசு நாயனார் அல்லது சுந்தரமூர்த்தி நாயனார். இரண்டாவதாக வேதங்கள், அடுத்தது பாசம், அடுத்தது கண்ணகி வழிபாடு, அடுத்தது ஆறுமுக நாவலர், அடுத்தது சைவ வித்தியா விருத்தி சங்கம், அதே போல பிள்ளையார் கதை, அதே போல ஆலயங்களுக்குள்ள மாமாங்கேஸ்வரம், அதே போல நல்லூர், அதே போல புன்னைச்சோலை, அதே போல வற்றாப்பளை, அதே போல இணுவில் கந்தசுவாமி ஆலயம். இவ்வளவு பகுதிகளையும் நீங்கள் கட்டமைப்பு கேள்விகளிலே பகுதி ஒன்றிலே அதிகம் கவனம் செலுத்தி படியுங்கள். இவ்வளவு விடயங்களை நீங்கள் படித்து சிறந்த புள்ளிகளை பெற வேண்டும் என்று உளமாற உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நீங்கள் இவ்வளவு காலமும் நல்ல ஆசான்களுடைய வழிகாட்டல்களே நிறைவாக கற்றிருப்பீர்கள். நிறைய வழிகாட்டல் புத்தகங்களை பயன்படுத்தியும் கற்றிருப்பீர்கள். எனவே அவற்றோடு சேர்த்து என்னாலே கூறப்பட்ட தகவல்களையும் செவிமடுத்து இதை பயன்படுத்தி உயர் புள்ளியை நீங்கள் பெற முயல வேண்டும். நான் இன்னொரு முறை அதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். தேவாரத்திலே தன்னழி வெண்குடை, அடுத்தது நாமார்க்கும் குடியல்லாள், அடுத்தது அந்த நாளனுள், அடுத்தது பால் நினை தூட்டும், அடுத்தது விநாயகனே, அடுத்தது கற்றவர் விழுங்கும், அடுத்தது யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு, அடுத்தது மூவிரு முகங்கள், அடுத்தது சிந்திக்கிலேன், அடுத்தது உண்ணும் சோறும், அடுத்தது தனம் தரும் கல்வி. பிள்ளைகள், நான் மிகச் சுருக்கமாகத்தான் அந்த பாடல் வரிகளை குறிப்பிட்டிருக்கிறேன். நீங்கள் இதை அடிப்படையாக வைத்து அந்த தேவாரங்களை, அந்த தோத்திர பாடல்களை நீங்கள் தேடி எடுத்து பாடமாக்க வேண்டும். அதே போல பாடங்களிலே நான் குறிப்பிட்ட பகுதிகள் திருநாவுக்கரசு நாயனார் அல்லது சுந்தரமூர்த்தி நாயனார், இவற்றை கூடுதலாக பாருங்கள். அதே போல வேதங்கள், அதே போல பாசம், அடுத்தது கண்ணகி வழிபாடு, ஆறுமுக நாவலர், சைவ வித்தியா விருத்தி சங்கம், பிள்ளையார் கதை, அடுத்தது மாமாங்கேஸ்வரம், அடுத்தது நல்லூர், அடுத்தது புன்னைச்சோலை, அடுத்தது வற்றாப்பளை, அடுத்தது இணுவில் கந்தசுவாமி ஆலயம். இவ்வளவு பகுதிகளையும் நன்றாக படித்து ஏத்தர சித்தியை நீங்கள் பெறுவதற்கு முயல வேண்டும் என்று இந்த Mozhitham வலையொலி தளத்தின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன் பிள்ளைகள். நன்றி. பிள்ளைகள், இந்த என்னுடைய அந்த குரல் ஒலியை கேட்கின்றவர்கள் இதை ஏனைய மாணவர்கள் பயன்பெறவும் அவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் சிறந்த பெறுபேறுகள் பெறுவதற்கு உங்களாலான உதவிகளை செய்யுமாறு கூறி விடைபெறுகிறேன். நன்றி.